அம்பேத்கருக்கு களங்கம் ஏற்படுத்தும் வகையில் பேசிய அமித்ஷாவை பிரதமர் மோடி பதவியில் இருந்து நீக்க வேண்டும். கே.வி. தங்க பாலு பேட்டி. காங்கிரஸ் கட்சியினர் உள்துறை அமைச்சர் amit shah உருவ பொம்மை எரித்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
இந்தியாவின் தலை சிறந்த சட்ட நிபுணர், முன்னாள் சட்ட அமைச்சர் மாண்புமிகு அண்ணல் அம்பேத்கர் அவருடைய புகழுக்கு எதிராக நாடாளுமன்றத்தில் மாண்புமிகு உள்துறை அமைச்சர் amit shah அவர்கள் மிக மிக கேவலமாக பேசியதை இந்திய தேசிய காங்கிரஸ் வன்மையாக கண்டிக்கிறது. தலைவர் அம்பேத்கர் அவர்கள் இந்தியாவின் தன்னிகரற்ற தலைவர் மட்டுமல்ல, சுதந்திரத்திலும் சுதந்திரத்திற்கு பிறகு இந்தியாவின் ஆளுமையை நிறைவேற்றி தரும் அருமையான சட்டத்தை நமக்கு தந்தவர். உலக வரலாற்றில் இந்திய அரசியல் சட்டத்திற்கு இணையான ஒரு சட்டத்தை பார்க்க முடியாது. தலைவர் அம்பேத்கர் அவர்கள் தனிப்பட்ட ஒரு குழுவுக்கோ ஒரு மதத்துக்கோ ஒரு ஜாதிக்கு சொந்தமானவர் அல்ல. அவர் இந்தியாவினுடைய பொக்கிஷம். அண்ணல் காந்தியடிகளைப் போல, பண்டித நேருவை போல, தலைவர் காமராஜரை போல இந்தியாவில் ஒப்புயர்வற்ற ஒரு தலைவராக விளங்கியவர். இன்றைக்கும் நம்மிடத்திலே இருப்பவர் தலைவர் அம்பேத்கர் அவர்கள். காங்கிரஸ் கட்சி எல்லா காலங்களிலும் தலைவர் அம்பேத்கருடைய திறமையை, அவருடைய தலைமையை வரவேற்று சிறப்பு செய்திருக்கிறது.